நோய் இல்லாமல் பார்த்துக்கிறது தான் பெஸ்ட். ஒரு பிஞ்ச் வந்து ஒரு தண்ணி ஒரு 250 ml வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம அதனாலே பேர்டு இறந்து போயிடும். ஸோ அதை பண்ணா பேர்டு வீக் ஆகிடும், உங்களுக்கு சிக்ஸும் குறைஞ்சிடும். இது க்ளீனாக இல்லைனாலே அதுக்கு சுக்கா வந்து கோல்டு அஃபெக்ட் ஆகும்.
ஆ.
அதை ஃபஸ்ட்டு செப்பரேட் பண்ணிடுங்க. ஐ இன்ஃபெக்ஷன்னா கூட அதுக்கு மெடிசன் இருக்கு, உங்களுக்கு ஸ்மெல்லே இருக்காது. அதனால நம்ம வந்து சும்மா அந்த ட்ரேவை வெளியே எடுத்துட்டு ஒரு கலர் கலரி விட்டுட்டு திருப்பி மூடி வச்சிட்டிங்கன்னா அது காஞ்சு போயிடும். சாப்பிட்றதுக்கும் எறும்பு கம்பல்சரி வரும். ஹீட் ஸ்ட்ரோக்கு வெயில்னால பாதிப்படையும். மழை காலத்துல நம்மளுக்கு வந்து சில்னஸ்னால பாதிப்படையும். வெயில் காலத்துல நம்ம எவ்வளோ சில்லுன்னு நம்ம ஃபார்மை வச்சுக்கோ. பல்ப் வந்து ஒரு 2-3 வச்சிருக்கேன். அதெல்லாம் ரூம்குள்ள போட்டு விட்டு நைட்டு ஒரு 2 hours 3 hours போட்டு விட்டுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து எங்க போனா எந்த இடத்துல செட் ஆனாலும் அந்த இடத்துல போய் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம செட் பண்ணி தரணும். ஆன்லைன் ப்ரீடிங் பண்ணுனா நிறைய பாக்ஸ் கட்டணும். இப்போ நான் உள்ள ஃபேன்லாம் போட்டிருக்கேன்.
ஆமா.
இப்போ நான் அந்த மாதிரி ஃபேன்லாம் போட முடியாது. சரி, இது ஃபீமேலு, இது பேர் சாரா. இதுக்கு வந்து 2 வயசு ஆகுது. இவன் ருத்ரா, இவன் மேலு, இவனுக்கு வந்து 3.5 வயசு ஆகுது.
பிரதர், இப்போ நீங்க வந்து உங்களோட ஃபார்ம் எல்லாம் சுத்தி காமிச்சிட்டீங்க. இப்போ நல்லா அருமையா இருக்கு. இப்போ இந்த பேர்ட்ஸுக்கெல்லாம் ஒரு சில நோய்கள்லாம் வரும். அதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றீங்க? அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நம்மளுடைய வியூவர்ஸுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா நம்ம வந்து மேக்சிமம் நோய் இல்லாம பாத்துக்கிறது தான் பெஸ்ட்டு. நோய் வந்துட்டு அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறத விட நம்ம நோய் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து கரெக்டான தண்ணி சேஞ்ச் பண்றது, ஃபுட்டு வைக்கிறது, இது ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் வைக்கிறது, இதெல்லாமே நம்ம கரெக்டாக வச்சாலே மேக்ஸிமம் நோய் வராது. ஒரு 80% நம்ம தடுத்துட்டா கூட 20% தவறி வரும். வந்துச்சுன்னா நம்ம என்னன்னா கோல்டு தான் அஃபெக்ட் ஆகும். கோல்டு அஃபெக்ட் ஆகிறதுக்கு டெட்ராசைக்ளின்னு சொல்லிட்டு நம்ம பவுடர் எல்லா பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கும் தெரியும், எல்லா வெட்டினரி ஃபார்மசிலையும் கிடைக்கும். 80 ருபீஸோ 90 ருபீஸோ ஒரு ஒரு பேக்கெட். அது வந்து ஒரு பிஞ்ச் வந்து ஒரு தண்ணி ஒரு 250 ml வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம கலந்துட்டு அதை வந்து தண்ணியில வச்சுட்டு காலையில வச்சா நைட்டு எடுத்துடணும். நீங்க எந்த மெடிசன் வச்சாலும் காலையில வச்சு நைட் எடுத்துடணும். அப்பதான் அதுக்கு தாகம் எடுக்கும் போது அடுத்த நாள் காலையில நீங்க திருப்பி மெடிசன் வச்சா அது குடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. மெடிசனை வச்சுட்டு ஒரு 2 நாள் விட்டுருவேன் 3 நாள் விட்டுருவேன்னா அது பாய்சன், அதனாலே பேர்டு இறந்து போயிடும். ஸோ அதை பண்ணாதீங்க. காலையில வச்சா நைட் எடுத்துருங்க. மேக்ஸிமம் சுடு தண்ணி லூக் வார்ம், ரொம்ப ரொம்ப சூடாகவும் இல்லாம ரொம்ப சில்லுன்னு இல்லாம ஒரு லைட்டான ஹீட்ல இருக்கிற மாதிரி பார்த்து நீங்க அதை மிக்ஸ் பண்ணி வச்சீங்கன்னா பேர்ட் சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து விமரலும் ஜிங்கோவிட் எல்லாம் வந்து இதுலயே மல்டி விட்டமின் எல்லாமே நான் வந்து இதுலயே ஸ்ப்ரவுட்ஸ்லேயே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். அது தண்ணியில மிக்ஸ் பண்ற அளவுக்கு எனக்கு ஒன்றும் இது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரீடு வந்து ஒரு கிளச்சு எடுக்கிறீங்க, 2 கிளச் எடுக்கிறீங்க, 2 கிளச்சுக்கு மேலே போகாதீங்க. ஏன்னா பேர்டு வீக் ஆகிடும், உங்களுக்கு சிக்ஸும் குறைஞ்சிரும். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா பேர்டுக்கு பாக்ஸை வந்து ஹேண்ட் ஃபீடிங்ல இருக்கும்போது பாக்ஸை கழட்டி எடுத்துருங்க. 3 அதுக்கப்புறம் கழட்டாதீங்க. ஏன்னா பேர்டு வளர்ந்து கீழே இறங்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது வரைக்கும் நீங்க டைம் எடுக்க வேணாம். ஹேண்ட் ஃபீடிங்ல எடுத்து நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு அந்த பாக்ஸை கழட்டிட்டு அல்போமர், ஒரு கொடுத்து அது ஃபர்ஸ்ட் டிவார்மிங் பண்ணிடுங்க. டிவார்மிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய கொடுத்து அதுக்கு வந்து எதுவுமே டிஸ்டர்பன்ஸே இருக்கக்கூடாது, ப்ரீட் ஆகுறன்றதே வரக்கூடாது, அடுத்தது நம்ம சிக்கு எடுக்கணுன்றதே இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக பேர்டை வச்சுட்டு திருப்பி ஒரு மாதம் இல்லை ஒரு 45 டேஸ் அதுக்கான ரெஸ்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ப்ரீட் பண்ணீங்கன்னா ப்ரீட் ஆகும். நான்லாம் 2 மந்த்ஸ் கொடுக்குற ரெஸ்ட்டு. நீங்கள் வந்து கொடுக்குறதா இருந்தால் ஒரு 1 மந்த்லேருந்து 1.5 மந்த் நீங்கள் ரெஸ்ட் கொடுங்க. 2 கிளச் எடுங்க, அதுக்கு மேலே அதுக்கு அது எடுக்காதீங்க. உங்களுக்கு சிக்ஸ் 3 சிக்கு 4 சிக்கு கொடுத்துட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு சிக்கு போயிடும். என்னன்னு பார்த்தா இதுதான் இஷ்யூவாக இருக்கும். நம்ம அதை மட்டும் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் இதுல எதுவும் பெருசாக வராது. சுக்கா வந்தாதான் நம்ம பேர்டு வந்து காப்பாத்துறது கஷ்டமா இருக்கும். சுக்கா வர்றதுக்கு முன்னாடியே அது இப்போ பேர்டு டல்லா இருக்கு, நீங்க தினமுமே வந்தீங்கன்னா ஃபார்ம் வந்தோம், தண்ணி வைக்கிறோம், பேர்டு இருக்கு நம்ம வீட்டுல ஒரு பேர்டு தான் இருக்கு, ஆனால் தண்ணி வைக்கிறோம் தீனி வைக்கிறோம், அதுக்கப்புறம் அது கண்டுக்கவே இல்லைன்னா அந்த பேர்டு சிக்காதுனா கூட உங்களுக்கு தெரியாது. பட் 1 hour 1.5 hours அதை உக்காந்து அது ஆக்டிவா இருக்கா, நம்ம வைக்கிற ஃபுட்டை உடனே சாப்பிடுதா, சாப்பிடாம ஏன் இருக்கு அப்படின்னு எல்லாமே கொஞ்சம் செக் பண்ணீங்கனாலே அந்த பேர்டை நம்ம வந்து சாவாம காப்பாத்திடலாம். அதை சாக விட்டுட்டு அந்த பேர்டு ஐயோ செத்து போச்சே நம்ம ஃபீல் பண்றதை விட தினமும் ஒரு half an hour 1 hour tea குடிக்கிறப்போ tea coffee எடுத்துட்டு வந்து நீங்க வச்சுட்டு உக்காந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பேர்டும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும். நீங்க ஃபார்ம் வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பேர்டு நீங்க நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறீங்க, அதை நம்ம ஹெல்த்தியா வச்சிருக்கணும்னு நினைச்சா இதை மட்டும் பண்ணுங்க. வாங்கிட்டு அது என்ன பண்றதுனே தெரியாம அதை மெயின்டைன் பண்ணாம வெறும் தீனி தண்ணி டப்பால ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் அதை அப்படியே விட்டுட்டு மட்டும் இருக்காதீங்க. அதுக்கும் ஒரு உயிர் இருக்கு.
இப்போ சுக்கா எதனால வருது? இந்த மாதிரி சரியா பராமரிப்பு இல்லைன்னா
பராமரிப்பு கிளீன் கேஜ் கிளீனா இல்லைனாலே அதுக்கு சுக்கா வந்து கோல்டு அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த அதுக்கப்புறம் கிளைமேட்டு, வெளியில டைரக்டா காத்து வந்து வெளியில இருக்க மழை பெய்யுது ஆனா நான் வந்து கவர் பண்ண மாட்டேன் அப்படியே ஓப்பனா விட்டுருப்பேன்னா அதோட காத்து டைரக்டா படும்போது அது கோல்டு பிடிக்கும். ஃபர்ஸ்ட் சுக்கா காரணமே கோல்டு தான். அந்த சளி அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா ஃபுல்லா அடைச்சிட்டு அதனால ஃபுட் எடுக்க முடியாது. அப்புறம் சாப்பிடவே சாப்பிடாது. சாப்பிடலன்னா என்ன ஆகும், உள்ள இருக்க மசில் எல்லாம் கரைஞ்சு போயிடும். அதுதான் சுக்காவாயிடும். அவ்வளவுதான்.
மேஜரான டிசீஸ்னா இந்த பேர்ட்ஸுக்கு வர்றது சுக்கா தானே, இல்லை வேற?
சுக்கா மட்டும்தான். சுக்கா தான் ஈஸியா பேர்டு சாகும். மிச்சம் எதுனாலும் மேக்ஸிமம் காப்பாத்திடலாம் நம்ம. கழிச்சல்ல லூஸ் மோஷன் வந்தா கூட நம்ம மெடிசன் கிடிசன் கொடுத்து தனியா பேர்டு செப்பரேட் பண்ணிட்டு எந்த பேர்டு சிக்கானாலும் நீங்க அதை ஃபர்ஸ்ட் செப்பரேட் பண்ணிடுங்க. ஐ இன்ஃபெக்ஷன்னா கூட அதுக்கு மெடிசன் இருக்கு. ஒரே நாள் எடுத்து போட்டு ஒரு நாள் 2 நாள் நம்ம காலையில நைட்டுக்கு மெடிசன் கொடுத்தா 3 வேளை கொடுக்க சொல்லுவாங்க. பட் எல்லாரும் ஒர்க் போறதுனால காலையில நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு டிராப், போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு டிராப் கொடுத்தீங்கனால ஐ இன்ஃபெக்ஷன்லாம் சரியாயிடும். மேக்ஸிமம் அவ்வளவுதான் இருக்கும். மற்றபடி வேற எதுவும் பெரிய இஷ்யூஸ்லாம் ஆகாது. அது அந்த அளவுக்கு நம்ம பாத்துக்கணும், அவ்வளவுதான். நம்ம பாத்துக்காம விட்டா அது எல்லாம் இருக்கிற எல்லா நோயும் வரதான் செய்யும். நம்ம கிளீன் பண்ணல, கேஜஸ் கிளீன் பண்ணல, நம்ம சுத்தமா வைக்கலன்னும் போது அப்படிதான். வீட்டுல வந்து நிறைய பேர் வளர்க்கும் போது என்ன ஆகும்னா பேப்பர் போடுறேன்னு போடுறீங்க. அந்த பேப்பர் போட்டீங்கன்னா உங்களுக்கு 2 days once நீங்க மாத்துற மாதிரி இருக்கும். ஆனா இதுவே வந்து நார் யூஸ் பண்ணுங்க. நம்ம இந்த பெட் எல்லாம் செய்யறாங்க தெரியுங்களா, அவங்க கிட்ட போயிட்டு நார் வாங்கிக்கோங்க. நார் வாங்கி அதை பெட் மாதிரி கீழே அந்த ட்ரேல போட்டுட்டு அதை போட்டீங்கன்னா அது சீக்கிரம் மக்கும், உங்களுக்கு ஸ்மெல்லும் இருக்காது. நீங்க உங்களுக்கு ரொம்ப நாள் நீங்க கிளீன் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு அந்த ஸ்மெல் அது என்னன்னா அந்த மோஷனோடது வந்து இது ஸ்மெல்லு தான் அந்த பேர்டுக்கு இன்ஃபெக்ஷன் அதிகமாகுமே. ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா பரவாயில்ல, வேற எதுவுமே ஆகாது. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லுமி போட்டிருப்பேன். நான்லாம் மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் க்ளீனே பண்றேன் பேர்ட்ஸ் கேஜை. ஆனா நம்ம நெல்லுமி போட்டிருக்கனால என்ன ஆகும்னா அது வந்து உங்களுக்கு ஸ்மெல்லே இருக்காது. அதனால நம்ம வந்து சும்மா அந்த ட்ரேவை வெளியே எடுத்துட்டு ஒரு கலர் கலரி விட்டுட்டு திருப்பி மூடி வச்சிட்டிங்கன்னா அது காஞ்சு போயிடும். அதனால மோஷன்ஸ் வந்து நம்ம நெல்லுமி போடுறதுனால ஆகாது. நெல்லுமி ஏன் வீட்டுக்குள்ள போட முடியாதுன்னா அது பேர்டு பறக்கும்போது நெல்லுமி பறக்க ஆரம்பிச்சிடும். அதனால வீட்டுக்குள்ள நீங்க வைக்க முடியாது. ஃபார்ம்ல யூஸ் பண்ணும்போது நெல்லுமி போட்டீங்கன்னா பெஸ்ட், செலவும் கம்மி உங்களுக்கு இது. ஆனா நீங்க வீட்டுக்குள்ள வைக்கும்போது அந்த மஞ்சி மட்டும் பெட்டுக்கு போடுற அந்த நார் மட்டும் வாங்கி அப்படியே பெட் மாதிரி போட்டு விட்டுட்டு போட்டீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் நம்மளுக்கு க்ளீன் பண்ண அவசியம் இல்லை.
இப்போ நெல்லூமி போடும்போது அது எறும்பு அந்த மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் வராதா?
எறும்பு நீங்க எது போட்டாலும் போடலனாலும் எறும்பு வரும்.
ஆ.
நீங்க வந்து சீடுக்கு எறும்பு கம்பல்சரி வரும். முட்டை வச்சதுன்னா எறும்பு வரதான் செய்யும். அதுக்கு கேஜஸோட கால் பகுதியோ இல்லை நம்ம வைக்கிற இடத்தையோ சுத்தி அந்த சாக் மாதிரி போட்டு விட்டுட்டீங்கன்னா எறும்பு வராது. எறும்பு வரக்கூடாதுன்னு நினைச்சா ஒண்ணுமே பண்ண முடியாது. எறும்பு எப்படி இருந்தாலும் வரதான் செய்யும். ஏன்னா சீடோட ஸ்மெல்லுக்கும் சீடை சாப்பிட்றதுக்கும் எறும்பு கம்பல்சரி வரும்.
நீங்கள் அந்த எறும்புக்கு வந்து அப்போ சாட்டு போடுறீங்களா?
சாக் தான் போடுறேன். நம்ம சாக்கு எறும்பு சாக்கு இருக்குல்ல, அதுதான் போடுறேன், அதுதான் போடுவேன்.
ஆ ஆ ஆ
பாக்ஸை சுத்தியும் நம்ம அதுதான் போடுவோம். இந்த பாக்ஸ்ல எல்லாம் பார்த்தா தெரியும், அதெல்லாம் கூட அந்த மாதிரி தான் போடுவோம்.
சரி. இப்போது சம்மரில் அதிகமான டிசீஸ் வருமா இல்லை வின்டர் சீசனில் இந்த பேர்ட்ஸுங்களுக்கு வருமா?
ரெண்டு சீசன்லயுமே வரும்.
ஆ.
சம்மர்ல வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வெயில்னால பாதிப்படையும். மழை காலத்துல நம்மளுக்கு வந்து சில்னஸ்னால பாதிப்படையும். வெயில் காலத்துல நம்ம எவ்வளோ சில்லுன்னு நம்ம ஃபார்மை வச்சுக்கிறோமோ அவ்வளோ. ஸ்ப்ரேயர்ஸ் மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த ஸ்ப்ரேயர் கூட இருக்கும், நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ.
அந்த ஸ்ப்ரேயர்ல வந்து எல்லாரும் மேலெல்லாம் மாட்டுவாங்க. எனக்கு அது அந்த அளவுக்கு நம்ம அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாது, 5000 சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதை பண்ண வேண்டாம் சொல்லிட்டு ஒரு 350 300க்கு நம்ம வந்து இந்த செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவோம்ல, அதை வாங்கி வச்சு ஒரு ஒரு பேர்டுக்கும் நான் ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். தினமுமே பண்ணுவேன் சம்மர் டைம்ல. அதை பண்ணும்போது அதுவே உங்களுக்கு தெரியும், அதுவே பேர்டை படபடன்லாம் அடிச்சுட்டு பறக்காது. அது குளிக்கணும், அது இருக்கணும்னு தான் ஆசைப்படும். அதனால அந்த மாதிரி சில்னஸா நம்ம கேஜஸ் வச்சுக்கணும். மேலே இப்போ நான் வந்து ஆஸ்பரா ஷீட் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே நான் வந்து கோணி வந்து ஈரம் பண்ணி போட்டுட்டு அந்த மாதிரி தண்ணி ஊற்றி விடுவேன். சில்னு இது. இதே மழை காலம் வரும்போது ஜன்னல் இருக்கு, ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே இருக்க காற்று நைட்ல உள்ள வராம அந்த 100 வாட்ஸ் பல்ப் வந்து ஒரு 2-3 வச்சிருக்கேன். அதெல்லாம் ரூம்குள்ள போட்டு விட்டு நைட்டு ஒரு 2 hours 3 hours போட்டு விட்டுட்டு அதை அப்புறம் திருப்பி வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டோம்னா அந்த ஹீட்லயே இருக்கும். நைட் ஃபுல்லா எரியறதுனாலும் எரியலாம், அது ஒன்றும் இஷ்யூ ஆகாது. அது அந்த ஹீட் வந்து அந்த மழை பெய்யுற டைம்ல நம்ம போட்டு விட்டோம்னா அந்த பேர்டு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லா சீசன்லயும் எல்லா நோயும் வரும். ஆனா நம்ம அது என்ன ப்ரிவென்ட் பண்றோன்றது தான் விஷயம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் வந்து இப்போ நீங்கள் வந்து செப்பரேட் கேஜில் போட்டிருக்கீங்க.
ஆமா,
ஒரு சிலர் வந்து குரூப் ப்ரீடிங்லாம் பண்ணுறாங்க. எது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு உங்களுடைய?
எப்படின்னா டைம் இல்லாதவங்க தான் காலனி ப்ரீடிங் பண்ணுவாங்க. காலனி ப்ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம வந்து 10 பேர் வச்சிருக்கோம்னா அட்லீஸ்ட் மினிமம் 15ல இருந்து 20 பாக்ஸ் கட்டணும். ஏன்னா அந்த பேர்டு வந்து இன்னொரு பேர் வந்து நம்ம ஆல்ரெடி இருக்கிற பேர்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து எங்க போனா எந்த இடத்துல செட் ஆனாலும் அந்த இடத்துல போய் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம செட் பண்ணி தரணும்.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம காலனி ப்ரீடிங் பண்ணலாம். இல்லை டிஸ்டர்பன்ஸோட நம்மளுக்கு இருக்கு, கம்மியாக தான் பாக்ஸ் வாங்கி வைப்போம், பானை நம்ம கம்மியாக தான் கட்டுவோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இந்த பேர்டு வந்து இந்த பேர்டை போய் டிஸ்டர்ப் பண்ணும். அது தீனி சாப்பிட இறங்கி வரும், ஃபீமேலும் மேலும் இறங்கி வரும். கீழே இறங்கி வந்து சாப்பிடும் போது இந்த பேர்டு உள்ள போய் குட்டியை தள்ளி விட்டுரும், குட்டியை கடிச்சு சாவடிச்சிரும், முட்டையை தள்ளி விட்டுரும். இந்த மாதிரி எல்லா இஷ்யூஸ் இருக்கும். இப்போ இதுலனா அப்படி கிடையாது, தனித்தனியா பாக்ஸ் தனித்தனி வீடு கொடுத்துட்டோம். அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல இருப்பாங்க, யாரையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு ஹெல்த்தியா இருக்கும் பேர்டு, ஸ்ட்ரெஸ் ஆகாது. சிக்ஸும் அதே மாதிரி நம்மளுக்கு நல்லா ஹெல்த்தியா கொடுக்கும். அதுக்கு தான் அந்த மாதிரி.
ஸோ அப்போ ஒரு ப்ரீடர் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி செப்பரேட்.
நீங்க வந்து இப்ப இடம் எனக்கும் இருக்கு, இந்த இதுலயே என்னாலையும் காலனி ப்ரீடிங் இது இவ்வளோ பேர்ட்ஸ் என்னால காலனி ப்ரீடிங் பண்ண முடியும். ஆனா காலனி ப்ரீடிங் பண்ணனா நிறைய பாக்ஸ் கட்டணும். இப்ப நான் உள்ள ஃபேன்லாம் போட்டிருக்கேன்.
ஆமாம்.
இப்ப நான் அந்த மாதிரி ஃபேன்லாம் போட முடியாது. ஃபேன்லாம் போட்டா பேர்டு அடி வாங்கும். அதுக்காக தான் இதெல்லாம் நான் பார்த்து பண்றேன்.
ஸோ செப்பரேட் ப்ரீடிங்கிறது ரொம்ப பெஸ்ட்.
பெஸ்ட். ஆமா.
ஓகே, சரிங்க ஜி.
சரி சரி. இது ஃபீமேலு, இது பேர் சாரா.
ஆ,
இதுக்கு வந்து 2 வயசு ஆகுது. இவன் ருத்ரா, இவன் மேலு, இவனுக்கு வந்து 3.5 வயசு ஆகுது.
இதுவும் குட்டி வந்தால் சேல் பண்ணுறேன்.
இது வந்து குட்டி வந்தால் நம்ம சேல் பண்ணுறது தான்.
ஆ,
இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மந்த்ஸில் நம்மளுக்கு சிக்ஸ் இது குட்டி கொடுக்கலாம்.
குட்டி வந்து ஓகே.
இப்போ மேட் ஆகியிருக்காங்க, கொடுக்குறேன் நான் சிக்ஸ்.
ஆ,
இது குட்டி பப்பி தரேன்.
Okay okay.